போதைப் பொருளுக்கு எதிரான அரசின் நடவடிக்கைகளை தடுக்க அரசியல் ரீதியில் பல்வேறு சூழ்ச்சிகள், அவற்றை தோற்கடித்து முன்னேறுவோம் என்கிறார் ஜனாதிபதி அனுர என்பதாக தலைப்பிடப்பட்டிருக்கிறது. தமிழன் பத்திரிகை பின்வருமாறு தந்திருக்கிறது. போதைப்பொருள் அச்சுறுத்தலுக்கு தேசம் பலியாக இடமளியேன், தங்காலையில் ஜனாதிபதி அனுர சூளுரை என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருக்கிறது. வீரகேசரி பத்திரிகை பின்வருமாறு தந்திருக்கிறது. அச்சமின்றி செயற்படுங்கள், உங்களை பாதுகாப்போம், முப்படை போலீசார் புலனாய்வு பிரிவினருக்கு ஜனாதிபதி அறிவிப்பு என்பதாக அதுவும் பிரதான தகவலை தந்திருப்பதை நாங்கள் காணலாம். தினகரன் பத்திரிகை விசாலமான ஒரு விடயத்தினை அடையாளப்படுத்தியிருக்கிறது. சிறுவர்கள் போதைக்கு அடிமையாகாத நிலை உருவாக்கப்பட்டுள்ளது. போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கு இனி அரசியல் பாதுகாப்பு கிடையாது, அந்த யுகம் மாற்றி அமைக்கப்பட்டு விட்டதாக ஜனாதிபதி தெரிவிப்பு என்பதாக அந்த செய்தியும் பிரதானமாக வெளிப்படுத்தப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். பல்வேறு முக்கியமான விடயங்கள் குறித்தும் நேற்றைய ஜனாதிபதி வெளிப்படுத்தியிருந்தார். போதைப்பொருள் அச்சுறுத்தலுக்கு எமது தேசம் மற்றும் பிள்ளைகள் பலியாகாமல் தடுப்பதே தனது ஒரே நோக்கம் என்றும் அவர் குறிப்பிட்டிருந்ததை காணலாம். எந்த ஒரு குற்றவாளிக்கும் அல்லது போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபடும் எவருக்கும் அரசியல் ரீதியாக அடைக்கலம் வழங்கப்பட மாட்டாது என்பதாக அவர் குறிப்பிட்டிருந்த விடயங்களையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிப்பதற்காக முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்திட்டத்தின் கீழ் ஏற்பாடு செய்யப்பட்ட தென் மாகாண நிகழ்ச்சி நேற்று இருபதாம் தேதி தங்காலை பொது விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றுகின்ற பொழுதே ஜனாதிபதி இதனை தெரிவித்திருந்தார். போதைப்பொருள் சுற்றி வளைப்புகள் ஈடுபட்ட பாதுகாப்பு பிரிவு உறுப்பினர்களை கௌரவிக்கும் நிகழ்வும் ஜனாதிபதி தலைமையில் இதன் பொழுது இடம்பெற்றிருந்தது. ஜனாதிபதி பல்வேறு முக்கியமான விடயதானங்களை குறிப்பிட்டிருந்தார். போதைப்பொருள் குற்றச்செயல்கள் என்பவற்றுடன் பிணைந்த கருப்பு பொருளாதாரம் எமது நாட்டில் எந்த விதத்திலும் அபிவிருத்தி, அமைதி, சுபீட்சம் என்பவற்றை கொண்டு வராது. இந்த பேரழிவிலிருந்து எமது சமூகத்தை பாதுகாக்க வேண்டும். இந்த பேரழிவு கிராமங்கள், நகரங்கள், குடும்ப கட்டமைப்பு எந்தளவு ஆக்கிரமித்திருக்கிறது என்பதனை நாங்கள் அறிவோம். குடும்பத்தில் பெரும் எதிர்பார்ப்புடன் வளர்ந்த பிள்ளை தற்போது இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகி மோசமான நபராக மாறியிருப்பார். எதிர்பார்ப்புடன் வளர்த்த பிள்ளை சமூகத்துக்கு பேரழிவை ஏற்படுத்தும் செயற்பாட்டாளராக மாறியிருக்கிறார். இந்த பெற்றோரினால் எதனை இதை தாங்க முடியும்? எனவே தாம் பாலூட்டி வளர்த்த பிள்ளைக்கு இவ்வாறான நிலைமை ஏற்படுவதை எந்த தாயும் எதிர்பார்க்க மாட்டார். ஆனால் லட்சக்கணக்கான பிள்ளைகள் இந்த பேரழிவில் சிக்கியிருக்கிறார்கள். இது அந்த முழு குடும்பத்தையும் வீழ்ச்சியடைய செய்திருக்கிறது. இந்த பேரழிவினால் கிராமங்கள் பீதி அடைந்திருக்கின்றன. இதனால் பிள்ளைகள் தொழிலுக்கு அனுப்ப, பகுதி நேர வகுப்புக்கு அனுப்ப, விளையாடுவதற்கு அனுப்ப, சுற்றுலா அனுப்புவதற்கு கூட பெற்றோர் பயப்படுகிறார்கள். அதனால் தான் இந்த பேரழிவை தோற்க வேண்டும், தோற்கடிக்க வேண்டும் என்ற விடயம் அவரால் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. போதைப் பொருளுக்கு அடிமையாகும் பிள்ளை அடுத்து மோசடிகளில் ஈடுபட ஆரம்பிக்கிறது.
දන්නවා මේ ව්‍යසනය මොන තරම් ගම් නගර පවුල් සංස්ථා ආක්‍රමණය කරලා තියෙනවද කියලා.
திருடனாக, மோசடிக்காரனாக அவன் மாறுகிறான். போதைப்பொருள் வலையமைப்புக்கு இரையாகி பணத்துக்காக கொலை செய்ய ஆரம்பிக்கிறான்.
තමන්ගේ කුරුලේ විශාල බලාපොරොත්තු සහිතව හැදුණු දරුවා මේ මත්ද්‍රව්‍ය ව්‍යසනය මහා ගොදුරක් බවට පත් වුණාම ගමේම රටේම කාලකන්ණියෙක් බවට පත් වෙලා තිබෙනවා.
கைதான தொண்ணூறு வீதத்துக்கும் அதிகமானவர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களாக இருக்கிறார்கள் என்ற விடயத்தினையும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியிருந்தார்.
තමන් මහා අපේක්ෂාවන් බලාපොරොත්තු සහිතව හදා වඩාගත්තු දරුවා සමාජයට ව්‍යසනයක් ගෙන දෙන සමාජ විරෝධී ක්‍රියාකාරිකයෙක් බවට පත් වී තිබෙනවා. මොන අම්මා තාත්තටද එම තත්ත්වය ඉසිලිය හැකි වන්නේ? ඒ කිසිසේත්ම තමන්ගේ ඇකේ නැලවුණු දරුවට, තමන්ගේ දෙතනින් කිරිපෙව් දරුවට එවැනි ඉරණමක් අත්වේවි කියලා කිසිදු අම්මා කෙනෙක් ප්‍රාර්ථනා කරේ නෑ, බලාපොරොත්තු වුණේ නෑ. හැබැයි ලක්ෂ ගණනක් දරුවෝ මේ ව්‍යසනයේ ගොදුරු බවට පත් වෙලා තිබෙනවා. ඒම දරුවාගේ ජීවිතය විතරක් නෙවෙයි, මුළු පවුල් සංස්ථාව බිඳවට්ටවා තිබෙනවා. බොහෝ අත්අඩංගුවට ගත්තු අය බලපුවාම පොලිස්පතිතුමා දන්නවා ඒ අයගෙන් සියයට අනූවකට වඩා වැඩි ප්‍රමාණයක් මත්ද්‍රව්‍ය වලට ඇබ්බැහි දරුවෝ.
இது எமது நாட்டின் எதிர்காலத்தை முழுமையாக விழுங்கியிருக்கிறது. போதைப்பொருள் ஊடாக பெருமளவு பணிப்பரமாற்றம் இடம்பெறுகிறது.
ඒ නිසා මේ මත්ද්‍රව්‍ය ව්‍යසනය අපේ රටේ අනාගතේ මුළුමනින්ම ගිලගෙන ඒ විතරක් නෙවෙයි, මේ මත්ද්‍රව්‍ය හරහා විශාල මුදල් කන්දරාවක්.
இந்த வர்த்தகத்தின் ஊடாக பல நூறு வருடங்களில் ஈடு ஈடு செய்ய முடியாத பணத்தை ஒரு படகின் ஊடாக இவர்கள் ஈட்டுகிறார்கள்.
සාමාන්‍යයෙන් අපේ රටේ කිසිදු ව්‍යාපාරයකින් වසර සිය ගණනකින් උපයා ගන්න බැරි ධනය බෝට්ටුවෙන් හොයනවා.
இந்த பணம் பல்வேறு கருப்பு வர்த்தகர்களில் ஈடுபடுத்தப்படுகிறது. அந்த பணத்தினால் அரசு பொறுமையில் உள்ள பலவீனமானவர்களை வாங்க முடிகிறது.
ඒ ධනය විවිධ කළු ව්‍යාපාරයන් වෙනුවෙන් යොදවනවා.
சுற்றி வளைப்புகள் மற்றும் தங்களுக்கு எதிராக அச்சுறுத்தல்களை தடுக்க இவ்வாறு செய்கிறார்கள்.
ඒ ධනය සමත් වෙනවා අපේ රාජ්‍ය යාන්ත්‍රණයේ දුර්වලකම්.
சில போலீஸ் நிலையங்கள் இதற்கு எதிராக செயற்படுவதில்லை என சில கிராமங்களில் குற்றங்கள் சுமத்தப்படுகின்றன.
කාලේ පොලිසිය නිලධාරීන් කීප දෙනෙක් අන්තර්ජාල දුරකථන ඒ දුරකථන ඇමතුම් වලින් කවුද කියලා දන්නේ නැතුව අහගෙන හිටියොත් අපිට හිතෙන්නේ පාතාල නායකයා තමයි පොලිසිය.
நாம் அனைத்து போலீசாரையும் அவ்வாறு கூறவில்லை. சில சமயங்களில் பயமுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். போதைப்பொருள் வர்த்தகர்களுக்கு சிறையில் சிறந்த வசதிகளை அளிக்காவிட்டால் சிறைச்சாலை அதிகாரிகள் மற்றும் குடும்பத்தினர் அச்சுறுத்தப்படுகின்றனர்.
තර්ජනය කරන්නේ කාටද? පොලිස් නිලධාරියාට.
இந்த பேரழிவை ஒழிப்பது எமது அனைவரதும் எதிர்பார்ப்பாகும்.
ආයාචනාත්මක වැගෑපත් උත්තර දෙන්නේ කවුද? පොලිස් නිලධාරියා.
அதற்கான ஆரம்ப முன்னெடுப்பாக இந்த வலையமைப்பை உடைக்க வேண்டும்.
කොතැනද මේක අල්ලලා? නිසා එහෙම නිල ඇඳුමක ගෞරවයක් ලැබෙනවා.
இவர்கள் அரசியல் தலைவர்களின் உதவியுடன் பாதுகாக்கப்பட்டனர்.
එම තරුවේ පටියේ ගෞරවයක් එහෙම රැකෙනවා.
அவர்களுக்கு அதிகாரம் வழங்கினர்.
එම සන්නද්ධ අපරාධකරුව තර්ජනාත්මකව පොලිසිය ඇතැම් නිලධාරීන් තර්ජනය කරන බව දැක්කා.
அரசியல்வாதிகளுக்குள்ள அதிகாரம் ஜூலம்பிட்டிய அமரே போன்றவர்களுக்கு வழங்கப்பட்டன. சில கட்சிகளின் செயற்பாடுகளில் பாதாள உலக உலகத்தினர் அங்கம் வகிக்கிறார்கள்.
අපි තීරණය කරන්න ඕන දේශපාලන අධිකාරියට මත පැවරී තිබෙන වගකීම සහ මේ ජනතාව කෙරෙහි තියෙන වගවීම, නිලධාරීන් හැටියට ඔබට පැවරී තිබෙන රාජකාරිය සහ මහජනයා කෙරෙහි තිබෙන බැඳීම ඉටු කිරීම සඳහා අපිට පටන් ගන්නට සමහර මොකද අපි තෝරගත්ත පරණ යටත් වුණු පාරද මේ ව්‍යසනය පරාජයට පත් කරන පාරද?
சில சமயங்களில் ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவில் இருந்தனர். சில காலங்களில் இளவரசர்களின் பாதுகாப்புக்காக இருந்தனர். எந்த ஒரு குற்றவாளிக்கும் அரசியல் பாதுகாப்பு வழங்கப்படாத அரசாங்கம் இன்று உருவாக்கப்பட்டிருக்கிறது. மக்கள் எமக்கு அளித்திருக்கின்ற மக்கள் ஆணையில் அவர்களின் எதிர்பார்ப்பு பொதிந்திருக்கிறது.
මේ ජනතාවගේ මාතෘභූමිය පිළිබඳ අපේ අකලංක බැඳීම අපි තෝරාගත යුතු වන්නේ මේ ව්‍යසනය පරාජයට පත් කිරීමේ පාරද?
அந்த மக்களின் எதிர்பார்ப்புக்கமைய அகன்று செல் எனும் பாரிய முன்னெடுப்பை ஆரம்பித்திருக்கிறோம். சிலர் உண்மையான பிரச்சனைகளை ஓரங்கட்டி தாமாக உருவாக்கிய செயற்கையான பிரச்சனைகளை சமூகத்துக்குள் கொண்டு வர முயல்கின்றனர்.
මේ මත්ද්‍රව්‍ය ජාලය හා බැඳුණු අපරාධකරුවන් එහි මූලික පුරු මේ දක්වා ප්‍රබල තැනකට වර්ධනය වුණේ දේශපාලන ආශිර්වාද සහ රැකවරණය මත.
சமூகத்தை திட்டமிட்ட முறையில் ஒரே திசையில் கொண்டு செல்ல முற்படுகையில் குழப்ப நிலையை உருவாக்க வேறு திசைகளுக்கு சமூகத்தின் கவனத்தை திருப்ப முயல்கிறார்கள்.
දන්න සත්‍යයක්. ඒක ඇත්ත සත්‍යයක්. කාලයක් දේශපාලන පක්ෂවල කෘත්‍යාධිකාරී මණ්ඩල නියෝජනය කළා පාතාල නායක.
நாம் அந்த பொய்யான குழிகளில் விழமாட்டோம்.
තව කාලයක් ජනාධිපති ආරක්ෂක අංශවල නියෝජනය කළා පාතාල නායක.
சமூகத்தை மீட்கும் இந்த செயற்பாட்டை வெற்றி கொள்வோம். யாருக்காவது இதனை முன்னெடுக்க விருப்பம் இல்லாவிட்டால் கையை உயர்த்தி சொல்லுங்கள்.
තව කාලයක් කුමාරවරුන්ගේ ආරක්ෂාවට හිටිය පාතාල නායකයෙක්. ඒ සත්‍යදී කිසිදු අපරාධකාරයෙකුට දේශපාලන රැකවරණය ලබා නොදෙන ආණ්ඩුවක් දැකීම ගිලගෙන විතරක් නෙවෙයි, මේ මත්ද්‍රව්‍ය හරහා විශාල මුදල් කන්දරාවක් කරනවා.
நான்கு ஐந்து தசாப்தங்களாக தொடரும் இந்த பேரழிவுக்கு சிக்காத நகரங்களை தேட முடியாதிருக்கிறது. பலியாகாத குடும்பம் ஒன்றை தேட முடியாத நிலை ஏற்பட முன்னர் இந்த பேரழிவுக்கு முடிவு கட்ட வேண்டும். முன்னர் போதைப் பொருட்கள் விமான நிலையத்தினூடாக சிறிய பொதிகளாக எடுத்து வரப்பட்டன.
සාමාන්‍යයෙන් අපේ රටේ කිසිදු ව්‍යාපාරයක වසර සිය ගණනකින් උපයා ගන්න බැරි ධනය එක් බෝට්ටුවෙන් හොයනවා.
இன்று கொள்கலன்களில் கொண்டு வரப்படுகிறது.
ඒ ධනය විවිධ කළු ව්‍යාපාරයන් වෙනුවෙන් යොදවනවා.
இந்தளவு வளர்ச்சி கண்டது எவ்வாறு? போதைப் பொருட்கள் உற்பத்தி செய்யப்படுகின்றன.
ඒ ධනය සමත් වෙනවා අපේ රාජ්‍ය යාන්ත්‍රණයේ දුර්වලකම් නොදී ගන්න.
இதனை ஒழிக்க இடைவிடாது தொடர்ச்சியான செயற்பாடு அவசியம்.
ඔබ දකින්න ඇති කාලේ පොලිසිය නිලධාරීන් සම්බන්ධ දුරකථන දුරකථන ඇමතුම් වලින් කවුද කියලා දන්නේ නැතුව අහගෙන හිටියොත් අපිට හිතෙන්නේ පාතාල නායකයා තමයි පොලිසිය.
இதற்கு வெளிநாடுகளின் ஒத்துழைப்பை கோரியிருக்கிறோம். பலரை வெளிநாடுகளில் பிடித்திருக்கிறோம். இன்னும் பலர் வெளிநாடுகளில் கைதாகியிருக்கிறார்கள். இன்னும் சிலர் மறைந்திருக்கிறார்கள். அவர்களை பிடிக்க வேண்டும். இங்கு இரண்டாவது அடுக்காக இருக்கும் பிரதான விநியோக வலையமைப்பை ஒழிக்க வேண்டும்.
තර්ජනය කරන්නේ කාටද?
முழுமையான சுத்திகரிப்பை செய்வோம்.
පොලිස් නිලධාරීන්.
இந்த செயற்பாட்டில் இருந்து சமூகத்தை திசை திருப்ப சிலர் முயலலாம்.
ආයාචනාත්මක වැගෑපත් උත්තර දෙන්නේ කවුද? පොලිස් නිලධාරීන්.
உலகில் அவ்வாறு நடந்திருக்கிறது.
කොතනද මේක අල්ලලා? ඒ නිසා එහෙම නිල ඇඳුමක ගෞරවයක් තියෙනවා.
போதைப்பொருள் வர்த்தகர்களை விடுவிக்க சில நாடுகளில் மக்கள் போராட்டம் கூட நடந்திருக்கிறது.
එම දරුවේ පඩියේ ගෞරවයක් එහෙම රැකෙනවා.
தமது இருப்புக்காக பல்வேறு வகைகளில் தமது பணத்தை பயன்படுத்துகிறார்கள்.
එම සන්නද්ධ අපරාධකරුව තර්ජනාත්මකව පොලිසිය ඇතුළත නිලධාරීන්ට තර්ජනය කරන බව අපි දැක තිබෙනවා.
இந்த செயற்பாட்டை முடக்க பல்வேறு கோணங்களில் செயற்படலாம். மக்கள் போராட்டங்கள் அரச விரோத செயற்பாடுகளை தூண்ட, இல்லாத பிரச்சனையை ஏற்படுத்த மறுபக்க முன்னெடுப்புகள் இடம்பெறும்.
නම් තීරණය කරන්න ඕන. දේශපාලන අධිකාරියට මට පැවරී තිබෙන වගකීම සහ මේ ජනතාව කෙරෙහි තියෙන වගවීම, නිලධාරී හැටියට ඔබට පැවරී තිබෙන රාජකාරිය මහජනයා කෙරෙහි තිබෙන බැඳීමත් ඉටු කිරීම සඳහා අපි සටන් කරන දිනයක්.
இதற்கு எதிராக செயற்படும் அதிகாரிகளுக்கும் குடும்பத்தினருக்கும் அச்சுறுத்தப்படுவது எமக்கு வெளியில் தெரியும். அதே போல மறைமுகமாக செயற்படும் குழுக்களும் இருக்கின்றன.
මොකද අපි තෝරගත්තේ? පරණ යටත් වුණු පාරද මේ ව්‍යසනය පරාජයට පත් කරන පාරද?
அரசின் நோக்கத்தை திசை திருப்பும் சதி நடக்கிறது. மக்கள் ஆர்ப்பாட்டத்தை பணம் கொடுத்து மேற்கொள்ளலாம்.
ජනතාව මේ මාධ්‍ය අපේ අත ළඟ අපි තෝරාගත්තේ මේ ව්‍යසනය පරාජයට පත් කිරීමේ මාර්ගය.
இது குற்றவாளிகளுக்கும் அதற்கு எதிரானவர்களுக்குமான போராட்டம் மாத்திரமல்ல, அதனுடன் பிணைந்த பொறிமுறைகள் இருக்கின்றன.
මේ මත්ද්‍රව්‍ය ජාලය හා බැඳුණු අපරාධකරුවන් එහි මූලික පුරුක් මේ දක්වා ප්‍රබල තැනකට වර්ධනය වුණේ දේශපාලන ආශිර්වාද සහ රැකවරණය.
இதற்கு எதிராக நாசகார அரசியலை அரசியலின் ஊடாக நாம் தோற்கடிப்போம். அதற்கு அரசு அதிகாரிகள் தலையிட தேவையில்லை.
ඒක දන්න සත්‍යයක්.
அவர்களை நாம் பயன்படுத்த மாட்டோம்.
ඒක ඇත්ත සත්‍යයක්. කාලයක් දේශපාලන පක්ෂවල කෘත්‍යාධිකාරී නියෝජනය කරා පාලක.
ஜனாதிபதியாக இந்த பணியை செய்வேன். கட்சித் தலைவராக நாசகார அரசியலை தோற்கடிக்கும் பணியை செய்வேன்.
තව කාලයක් ජනාධිපති ආරක්ෂක අංශවල නියෝජනය කරා ජනතාවගේ නායකයෝ.
தேசிய செயற்பாட்டை தடுக்கும் அரசியல் முன்னெடுப்புக்கு எதிரான அரசியல் செயற்பாட்டை நாம் வேறாக மேற்கொள்வோம்.
තව කාලයක් කුමාරවරුන්ගේ ආරක්ෂාවට හිටිය පාලක නායකයෝ. මේ සත්‍යදී පිරිසිදු අපරාධකාරයෙකුට දේශපාලන රැකවරණය ලබා නොදෙන ආණ්ඩුවක් දැන් පිහිටලා තියෙනවා.
போதைப் பொருட்களை பயன்படுத்தி ஆட்டம் போடும் குண்டர்களுக்கு தொழில் ரீதியாக படையினர் அடிபணிய முடியுமா?
ඉලක්ක සහගත යුද මෙහෙයුමකට යනකොට වෙන වෙන දිශාවට මේ ව්‍යාපෘති රථයක් හදන්න වෙන වෙන දිශාවට සමාජය ගස්ස නොකිරීම සාධකයි.
அவர்களுக்கு உயிர் மீதான ஆசை கிடையாது. அவர்களில் ஒரே ஆயுதம் அதுதான். அதில்தான் அவர்கள் எம்மை விட முன்னிலையில் இருக்கிறார்கள். அனைவரும் ஒன்றுபட்டால் இதனை துடைத்தெறியலாம்.
අපි ඒ බොරු වලවල් වල වැටෙන්නේ නෑ.
எமது செயற்பாடுகளுக்கு நாளுக்கு நாள் வேகப்படுத்த வேண்டும்.
මා දන්නවා ඊයේ රාත්‍රියේ මා මුහුණ දීමේ අත්පුරුෂ පුවක් ජනතාවගේ විතර ගොඩ බිමට වැටලා වෙමු.
அதற்கு தேவையான தலைமைத்துவத்தை நாம் வழங்குவோம். பழைய ஆவணங்களை ஓரமாக வையுங்கள். அது பழைய கதை.
අපේ නාවික හමුදාව රට පුරා සමූහ සීමාව ආරක්ෂා කර ගැනීම මේ විශාල කාර්යයක් කාර්යයක් කරනවා.
கடந்த காலத்தை கொண்டு அன்றி நிகழ்காலத்தை வைத்தே உங்களை அளவிடுவோம். அரசியல் அதிகாரம் மாறியிருக்கிறது. தேசிய பேரழிவிலிருந்து தேசத்தை மீட்பதற்கான செயற்பாட்டை கைவிடாமல் முன்னெடுப்போம்.
බුද්ධි අංශයට අවශ්‍ය වෙන තොරතුරු සපයනවා. ඒ යුද හමුදා, ගුවන් හමුදා ඒ මෙහෙයුම් වලට අවශ්‍ය වෙන දායකත්වය සපයනවා.
அதற்காக ஒன்றுபட அனைவருக்கும் அழைப்பு விடுக்கிறேன் என்பதாகவும் ஜனாதிபதி நேற்றைய நாளில் குறிப்பிட்டிருந்தார்.
ඉතාම ශක්තිමත් පුනරුත්ථාපිත අවශ්‍යයි.
மிக முக்கியமான ஒரு உரையாக இந்த உரை பார்க்கப்பட்டிருந்ததை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது.
ඒ නිසා අපි සෑම දිස්ත්‍රික්කයක්ම කේන්ද්‍ර කරගෙන පුනරුත්ථාපිත මධ්‍යස්ථාන ගොඩනගා ඒ සඳහා විද්‍යාත්මක මඟ පෙන්වීමක් සහිතව පුහුණුව ලබා දෙනවා, පුහුණු
எனவே ஜனாதிபதி இந்த எதிர்வரும் காலங்களிலும் இது தொடர்பான பல்வேறு நடவடிக்கைகளை தான் எடுக்கப் போகிறேன் என்பதை விடயத்தினையும் அவர் சுட்டிக்காட்டியிருந்ததை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. எனவே நீங்கள் எடுக்கும் முடிவுகள் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். எந்த கடினமான சூழ்நிலையிலும் நாங்கள் உங்களை பாதுகாப்போம். உங்கள் கடமைகளை செய்ய தொடங்குங்கள். நாங்கள் உங்களுக்காக நிற்போம். இது ஒரு கடினமான மற்றும் பாரதூரமான பணி என்பதை நான் அறிவேன். ஆனால் நீங்கள் இந்த கடமையை தைரியத்துடன் நிறைவேற்றுவீர்கள் என்பதில் எனக்கு உறுதியான நம்பிக்கை இருக்கிறது என்பதாகவும் அவர் நேற்றைய தினம் பாதுகாப்பு பிரிவினரிடம் இந்த வேண்டுகோளை முன்வைத்திருந்ததை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. நான் பௌத்த பிக்குமார் உள்ளிட்ட சகல மத தலைவர்களுக்கும் உறுதியளிக்கிறேன். எந்த ஒரு குற்றவாளிக்கும் எந்த ஒரு போதைப்பொருள் வலையமைப்பில் சம்பந்தப்பட்டவருக்கும் அரசியல் பாதுகாப்பு வழங்காத ஒரு அரசாங்கம் இப்போது நிறுவப்பட்டிருக்கிறது என்ற விடயத்தினையும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியிருந்தார்.
දරුවාගේ ජීවිතය විතරක් නෙවෙයි, මුළු පවුල් සංස්ථාව උඩවට්ටවා බොහෝ අත්අඩංගුවට ගත්තු අය බලපුවාම
த மக்கள் எங்களுக்கு ஆணை வழங்கியிருக்கிறார்கள். அந்த ஆணையின்படி மக்களின் எதிர்பார்ப்புகளையும் நம்பிக்கையையும் நிறைவேற்றுவது எமது பொறுப்பாகும். சிலர் குழப்பத்தை ஏற்படுத்தி எங்கள் நிகழ்ச்சியினரை குலைக்க முயற்சி செய்கிறார்கள் என்ற விடயத்தினையும் ஜனாதிபதி நேற்றைய தினம் பிரதானமாக சுட்டிக்காட்டியிருந்தார்.
ඒ අයගෙන් සියයට අනූවකට වඩා වැඩි ප්‍රමාණයක් මත්ද්‍රව්‍ය ඇබ්බැහි කරනවා. ඒ නිසා මේ මත්ද්‍රව්‍ය ව්‍යසනය අපේ රටේ අනාගතේ මුළුමනින්ම ගිලගෙන තියෙනවා. ඒ විතරක් නෙවෙයි, ඒ මත්ද්‍රව්‍ය හරහා විශාල මුදල් කලවාවක් නාමකීර්තනයේ කිසිදු ව්‍යාපාරිකයෙක් වසර සිය ගණනකින් උපයා ගන්න බැරි ධනයක් පොහොට්ටු යොමු වෙනවා.
போதைப்பொருள் என்ற இந்த பேரிடரை தோற்கடிக்கும் பாதையா அல்லது பழைய அடிமைத்தனமான பாதையா, இரண்டில் எதை தேர்ந்தெடுப்பது? இந்த பேரிடரை தோற்கடிப்பதே தமது தாய்நாடு மற்றும் தேசத்தின் மீதான நமது அசைக்க முடியாத பற்றுதலுக்கு முன்னால் நாம் தேர்ந்தெடுக்க வேண்டிய பாதையாகும் என்பதனையும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியிருந்தார்.
ඒ ධනය විවිධ කළු ව්‍යාපාරයන් වෙනුවෙන් යොදවනවා. ඒ ධනය සමත් වෙනවා අපේ රාජ්‍ය යාන්ත්‍රණය දුර්වල පිරිස මිලදී ගන්න.
தமது தாய்நாடும் நமது குழந்தைகளும் இந்த பேரிடருக்கு பலியாவதை தடுக்கும் பொறுப்பு போலீசார், கடற்படை, இராணுவம், விமானப்படை, மதத் தலைவர்கள் மற்றும் பொதுமக்கள் என நாம் அனைவரையும் சார்ந்திருக்கிறது.
පොලිස් නිලධාරීන් එක්ක ඒ දුරු හැම කටයුතු වලින් කවුද කියලා දන්නේ නැතුව අහගෙන හිටියොත් අපේ හිතුණු පාතාල නායකයෝ තමයි තර්ජනය කරන්නේ කාටද?
இந்த பேரிடரிலிருந்து எதிர்கால சந்ததியினரையும் தேசத்தையும் காப்பாற்றுவதே எமது ஒரே லட்சியமாகவும் இருக்கிறது.
පොලිස් නිලධාරියා. ආයාචනාත්මක වැඩ කරන්නේ කවුද? පොලිස් නිලධාරියා.
ஆயுதமேந்திய இந்த குற்றவாளிகளும் போதைப்பொருள் மற்றும் பாதாள உலக தலைவர்களும் அரசியல் தலைவர்களின் ஆதரவில் தான் வளர்ந்தனர் என்பதை நாம் அறிவோம்.
එතන මේක තමයි නිල ඇඳුමක ගෞරවයක් සරුවේ පටි ගෞරවයක් එහෙම රැකෙනවා.
ஒரு காலத்தில் பாதாள உலக தலைவர்கள் அரசியல் கட்சிகளுடைய செயற்குழுக்களை பிரதிநிதித்துவப்படுத்தினார்கள்.
සන්නද්ධ අපරාධකරුවා තර්ජනාත්මකව පොලිසිය ඇතැම් නිලධාරීන් තර්ජනය කරන අපි දැක්කා.
இன்னொரு காலத்தில் அவர்கள் ஜனாதிபதியின் பாதுகாப்பு பிரிவில் இருந்தனர்.
අපි තීරණය කරන්න ඕන. දේශපාලන අධිකාරියන්ට මඩ තිබෙන වගකීම සහ මේ ජනතාවට වගවීම, නිලධාරීන් සමග පැවරීම කාර්යභාරය සහ මහජනයා කෙරෙහි තිබෙන බැඳීම
பிறிதொரு காலத்தில் அவர்கள் அரச தலைவர்களின் பாதுகாப்பில் இருந்தனர் என்ற விடயத்தினையும் ஜனாதிபதி நேற்றைய தினம் பிரதானமாக சுட்டிக்காட்டியிருந்ததையும் நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. எனவே